வணக்கம் மக்களே. இதுக்கு முன்னாடி வீடியோக்கெல்லாம் நம்ம ராகுவை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம கேதுவை பற்றி பார்ப்போம். அதாவது கேது எந்த ஒரு நிலையில் ஜாதகருக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி கேது எந்த மாதிரி லக்னத்துக்கு எந்தெந்த இடங்களில் எந்தெந்த வீடுகளில் இருக்கும்போது நல்ல பலனை தராரு அப்படி எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம கேதுவை பற்றி தெரிஞ்சுப்போம். கேதுன்றது யார், கேது எப்பேற்பட்ட கிரகம், கேது என்ன மாதிரி பலன்களை என்ன மாதிரி லக்னங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். முதல்ல கேது கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாரும் சொல்கிற ஒரு பொதுவான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள்லேயே மிக வலிமையான கிரகம் கேது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது ராகு ரெண்டு கிரகங்களுமே தன்னை பார்க்குற கிரகங்களையும் சரி, தன் கூட சேர்கிற கிரகங்களையும் சரி, அவங்களோட பலத்தை தான் பிடுங்கி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட கிரகம் அப்படின்றதுனால தான் அந்த ஒரு வலிமை மிக்க கிரகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கேதுவை தொடர்ந்து அடுத்து வலிமை மிக்க கிரகம்னு சொல்லிட்டு ராகுவை தான் சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது வந்து கேதுவிற்கு பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேதுவிற்கு வந்து பார்வை கிடையாது. ராகுவிற்கும் அதே மாதிரி தான், ராகுவிற்குமே பார்வை கிடையாது. கேதுவும் ராகுவும் கரெக்டாக அவங்கள்லேருந்து ஒன் எயிட்டி டிகிரியில் இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கேது இருக்கிற வீட்டிலேருந்து ராகு ஏழாவது வீட்டில் இருப்பார், ராகு இருக்கிற வீட்டிலேருந்து கேது ஏழாவது வீட்டில் இருப்பார். அப்படியே அவங்களுக்கு பார்வை இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிற மாதிரி அமைப்பு வரும். அதனால் வந்து கேதுவிற்கும் ராகுவிற்கும் பார்வை கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா அதே மாதிரி கேதுவிற்கும் ராகுவுக்கும் எப்பயும் சொல்கிறது தான், சொந்த வீடுகள் அப்படின்றது கிடையாது. ஆனால் ஒரு சில வீடுகளில் இருக்கும்போது அவங்க நல்ல பலனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதுன்றதுனால அந்த வீடுகள் தான் அவரோட சொந்த வீடுகளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவிற்கு நட்சத்திரங்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேதுவிற்கு நட்சத்திரங்கள் உண்டு. அது என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி, மூலம் மற்றும் மகம் நட்சத்திரம். சரிங்களா? இந்த மூணு நட்சத்திரம் தான் வந்து கேதுவோட நட்சத்திரங்கள். அதே மாதிரி இந்த மூணு நட்சத்திரங்களும் கொண்ட வீடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஸ்வினி மேஷத்தில் இருக்கும், அதே மாதிரி மகம் சிம்மத்தில் இருக்கும், மூலம் வந்து தனுசில் இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த மூன்று வீடுகள் தான் வந்து உங்களுக்கு காலபுருஷனோட ஒன்று ஐந்து ஒன்பது முக்கிய, அதாவது திரிகோண ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற வீடுகளில் இந்த கேதுவோட நட்சத்திரம் இருக்கக்கூடியது ஒரு சிறப்பு. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கேதுவை வந்து என்ன மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவை வந்து ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க, சில பேர் மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கேது வந்து ஞானத்தையும் மோட்சத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்றாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கேது வந்து பொதுவாக ஆன்மீக எண்ணத்தை தூண்டக்கூடிய ஒரு கிரகம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து கேது எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அதன்படி தான் வந்து கேது தன்னோட தசையில் ஞானத்தை கொடுக்குறாரா இல்லை வேறு யாராவது வேறு ஏதாவது ஒரு ஞானத்தை கொடுக்குறாரா அப்படிங்கிறது எல்லாமே தான் சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து தான் இருக்குது. அதற்கு ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக எண்ணங்கள் அதே மாதிரி மோட்சத்தை நோக்கி போகணுன்னா அங்கே குருவோட கனெக்ஷன் அவருக்கு இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போது சனி செவ்வாய் போன்ற பாவ கிரகங்களோட கனெக்ஷன் அதிகமாக இருக்குன்னா அந்த கேது வந்து ஆன்மீகத்தையும் நோக்கி போக மாட்டார். அதே மாதிரி ஞானத்தை தேடியும் அவர் போக மாட்டார். கடுமையான கெடு பலன்களை கண்டிப்பாக அவரோட தசையில் கொடுப்பார். சரிங்களா? இதுதான் வந்து கேதுவோட ஒரு சில குணாதிசயங்கள்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகுவோ கேதுவோ ஏதாச்சும் ஒரு கிரகம் வந்து நல்ல ஸ்தானத்தை பிடிக்குதுன்னா இன்னொரு கிரகம் அதோட இன்னொரு ஆஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து கெட்ட ஸ்தானங்களில் உட்காரும். அப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, ராகு மூணாவது வீட்டில் உட்காராருன்னா கேது ஒன்பதாவது வீட்டில் உட்காருவார். அதே மாதிரி கேது உங்களுக்கு வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டில் உட்காந்தா ராகு உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது வீட்டில் உட்காருவார். அது அந்த அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு ராகுவிற்கு கிடையாது. அப்போது எந்த கிரகம் எங்கே உட்காந்துருக்கோ அது நல்ல ஸ்தானங்களில் உட்காந்துருக்கக்கூடிய கிரகத்தோட தசை வரும்போது நல்ல பலன்கள் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே ஒரு விதிவிலக்கு என்னென்னா, ராகு கேது அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேருமே தனக்கு வீடு கொடுத்த வீட்டதிபனை போல தான் செயல்படுவாங்க. அதாவது வீட்டதிபனோட வலு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால உங்களுக்கு ராகு ஐந்தாவது வீட்டிலேயே இருந்தாலுமே சரி, அந்த வீட்டதிபன் உச்சமாகி ராகுவிற்கு குரு சுக்கிர தொடர்பு இல்லை அந்த லக்ன யோகர்களோட தொடர்பு கிடைக்குதுன்னா அந்த ராகு வந்து கண்டிப்பாக நல்ல பலன் செய்வார். இதுதான் வந்து ராகு கேதுக்கான ஒரே ஒரு விதிவிலக்கு மிச்ச கிரகங்களோட பார்க்கும்போது, சரிங்களா? அப்போ இது வந்து ஒரு பொதுவான விதி. ஆறு பன் அதாவது ஒரு கிரகம் ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் இன்னொரு கிரகம் ஒரு அந்தளவுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்காது, சரிங்களா? அப்போ ஆறு பன்னெண்டு என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு கேதுக்கு வந்து எப்பயுமே நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா எதிர்மறை கிரகங்கள் இப்போ குருவுக்கு சுக்கிரன், அதே மாதிரி செவ்வாய்க்கு புதன், அதே மாதிரி சிம்மத்துக்கு சனி, அதாவது சூரியனுக்கு சனி, இந்த மாதிரி நிலைகளில் இப்போ சிம்மத்துக்கு ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேது வந்து அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுக்காது. அதே மாதிரி அந்த கேது கூட இப்போ சனியே சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கடுமையான கெடுபலன்கள் அந்த கேதுவோட தசையில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கேதுவை பற்றி ஒரு பொதுவான விஷயங்கள். இப்போது கேதுவோட அமைப்பை பற்றி பார்ப்போம். கேது பொதுவாக செவ்வாயை போல் செயல்படுவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது கேது செவ்வாய் மற்றும் செவ்வாயின் நண்பர்களுடைய லக்னத்திற்கு நல்ல பலன்களை செய்வார் அப்படிங்கிறது தான் இங்கே விதி. அப்போ இதை தான் வந்து நம்ம அருளணி லக்னம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதாவது அருளணி லக்னம்ன்றது குருவுக்கு கீழே வர லக்னங்கள். அப்போ அது என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் போன்ற லக்னங்கள் வந்து அருளணி லக்னங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த லக்னங்களுக்கு கேது வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்களை செய்ய மாட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேதுவிற்கு மிக பிடித்தமான வீடுகள் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்கள். அதாவது இங்கே உபஜயஸ்தானங்கள்னு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே நம்ம இங்கே முக்கியமாக பார்க்க போகிற உபஜயஸ்தானங்கள் வந்து மூணு மற்றும் பதினோராவது வீடுகள் மட்டும்தான். நல்லா இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே நம்ம ஆறையும் பத்தையும் நம்ம சேர்க்கவே இல்லை. ஏன்ற ரீசன் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அப்போ மூணு பதினொன்று போன்ற இடங்களில் இருக்கும்போது கேது வந்து நல்ல பலன்களை கொடுக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது முயற்சி ஸ்தானத்திலையும் வெற்றி ஸ்தானத்திலையும் இருக்கும்போது நல்ல பலன்களை கேது கொடுக்கிறார், சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு கேதுவிற்கு எந்தெந்த வீடுகள் இஷ்ட வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி, விருச்சிகம் மற்றும் கும்பம். அதாவது நம்ம ராகுவுக்கு பார்த்துருக்கோம், மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் போன்ற வீடுகளில் ராகு இருக்கும்போது குறைந்தபட்ச நல்ல பலன்களை கொடுக்கிறார் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கேதுவிற்கு குறைந்தபட்ச நல்ல வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே இருக்கும்போது அவர் நல்ல பலன்களை செய்கிறார் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கன்னி, விருச்சிகம் மற்றும் கும்பம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது வந்து நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? இப்போ இதே வந்து இந்த மூன்று வீடுகளுமே வந்து லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு கன்னி லக்னமாக இருக்கீங்க, விருச்சிக லக்னமாக இருக்கீங்க, கும்ப லக்னமாக இருக்கீங்கன்னா அந்த முதல் வீட்டிலேயே கேது இருந்தாலுமே வந்து அந்தளவுக்கு கெடு பலன்களை செய்ய மாட்டார். ஏன்னா இப்போது கேது வந்து உங்களுக்கு ராகுவை மாதிரி மொத்தமாக வந்து லக்னத்தை இருளடைய செய்யக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக கிடையாது. கேது உங்களுக்கு இப்போ லக்னத்தில் இருக்குன்னா, இப்போது இப்போ நீங்கள் விருச்சிக லக்னமாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லக்னத்தில் குருவோட தொடர்பு கிடச்சிச்சின்னா அந்த கேது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாதகருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுப்பார். இல்லை குரு கூடவே சேர்ந்து திக்பலம் பெற்று கேது கூட இருக்காருன்னா ஜாதகருக்கு நல்ல அறிவு கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த மாதிரி லக் வீடுகளில் லக்னமாகவே இருந்து லக்னத்தில் கேது இருந்தாலுமே அந்த இடத்துல நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. இது இந்த லக்னத்துக்கு இல்லை, எந்த லக்னத்தில் கேது இருந்தாலுமே அந்த லக்ன யோகர்களோடு சேர்ந்து அந்த லக்னத்துக்கு யார் நல்ல குரு, அதாவது பார்த்திங்கன்னா இப்போது அது குரு அணி லக்னமாக இருந்தால் குரு வருவார், அதே மாதிரி சுக்கிர அணி லக்னமாக இருந்தால் சுக்கிரன் வருவார். அவங்களோட தொடர்பு பெறும்போது அந்த கேது வந்து கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? அடுத்தது முக்கியமான விதி நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, இது வந்து ராகுவுக்கும் பொருந்தும் கேதுவுக்கும் பொருந்தும். அதாவது வீடு கொடுத்தவன் வந்து உச்சமாக இருக்கணும், முதல் பாயிண்ட், இல்லை ஆட்சியாக இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி நிலைகளில் இருக்கும்போது தான் கேது வந்து நல்ல பலனை கொடுப்பார். அப்போ என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு மீனத்தில் கேது இருக்காருன்னா குரு வந்து உங்களுக்கு கடகத்தில் உச்சமாகணும். சரிங்களா? உச்சமானால் அந்த உச்ச குருவே மீனத்தில் இருக்க கேதுவை பார்த்துருவார். அப்போ அந்த கேதுக்கு வந்து உச்சனோட வீட்டில் இருக்கக்கூடிய கேதுன்ற ஒரு அமைப்பு, அதே மாதிரி உச்ச குருவோட பார்வையையும் இந்த கேது வந்து வாங்கியிருக்காரு. அப்போது இந்த கேதுக்கு வந்து உங்களுக்கு வீடு கொடுத்தவனும் உச்சமாக இருக்கார், அதே மாதிரி ஒரு உச்ச குருவோட தொடர்பையும் இந்த கேது பெற்றதுனால இந்த கேது வந்து கண்டிப்பாக நல்ல பலன்களை மிகுதியாக செய்வார். சரிங்களா? அதே மாதிரி எந்த ஒரு கிரகமாக இருக்கட்டும், அந்த கிரகம் வந்து கேதுவுக்கு வீடு கொடுத்துச்சுன்னா அந்த கிரகம் வந்து கண்டிப்பாக வந்து வலிமையாக இருக்கணும். அதாவது உச்சமடையணும் இல்லை ஆட்சி அடையணும். அதுதான் வந்து கேது தசை வந்து நல்ல பலன்களை செய்வதற்கான ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி கூட நம்ம இங்கே சொல்லலாம். அடுத்த விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவிற்கு லக்ன யோகர்களோட தொடர்பு கிடைக்கும் போது கூட நல்ல பலன்களை அவர் செய்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐந்து ஒன்பது அதிபதிகளோட தொடர்பு கிடைக்கும் போதும், இல்லை ஒன்பது பத்து அதிபதிகளோட தொடர்பு ஒரு சேர கிடைக்கும் போதும் அந்த கேது வந்து நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்கிறார். இப்போ இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்பதாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாருன்னா செவ்வாய் கேதுவை பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு நிலையில் செவ்வாயோட கேது ரொம்ப க்ளோஸாக சேராமல் கொஞ்சம் விலகி இருந்தால் கூட அந்த செவ்வாய் கேது கூட ஒரு குருவோட தொடர்பு கிடைக்குதுன்னா அந்த கேது வந்து நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்வார். ஏன்னா இங்கே நம்ம செவ்வாய் வந்து ராஜயோகாதிபதினு வந்துட்டால் அவரை தலைமை தாங்கக்கூடிய கிரகமாக குரு தான் வருவார். அப்போ குருவோட பார்வை வந்து இந்த கேதுக்கும் செவ்வாய்க்கும் கிடைக்கிறது, இல்லை குருவோட செவ்வாய் சேர்ந்து பார்க்குறது, இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் இருக்கும். இங்கே வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கேது கூட எந்த நிலையிலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து தொடர்பு கொள்ளக்கூடாது. அதுக்கு என்ன காரணம், ஏன் ராகு கேது இப்படி வராங்கன்னா, இங்கே வந்து என்னென்னா இப்போது ஒரு கிரகமானது ராஜயோகாதிபதி கிரகமாக இருக்குன்னா இன்னொரு கிரகம் வந்து உங்களுக்கு ஆறு எட்டு அதிபதியாக வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு இப்போ ஐந்து ஒன்பதுக்கு அதிபதியாக வர்றாருன்னா அங்கே சனி வந்து ஆறு எட்டு வருவார். அதே மாதிரி இப்போ சனி வந்து உங்களுக்கு நல்ல ஸ்தானத்துக்கு வந்தால் செவ்வாய் வந்து ரெண்டு ரெண்டு மட்டும் ஏழா ஏழாவது வீடு, அதாவது மாரகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக வருவார். அப்போது அந்த எதிர்மறை கிரகங்கள் ஒன்றா சேரும்போது மட்டும்தான் வந்து ராகு கேதுக்கள் பெரிய அளவில் பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் கொடுக்குது. அப்போ கூட ஒரு குரு பார்வை வந்து அந்த கிடச்சிச்சின்னா அதோட கெடுபலன்களை குறைக்கிறாரே தவிர ஆனால் கெடுபலன்கள் இருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போது ஒரு லக்ன யோகர்களோட பார்வையோ இல்லை சேர்க்கையோ பெறக்கூடிய கேது வந்து நல்ல பலன்களை கண்டிப்பாக அவருடைய தசையில் நிச்சயமாக கொடுப்பார். இது வந்து ஒரு விதி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. அந்த கடக லக்னத்துக்கு மூணாவது வீட்டில் கேது இருக்கார், அதாவது கன்னி வீட்டில் இருக்கார். புதன் வலிமையாக இருக்கார். அவர் மிதுனத்தில் ஆட்சியானாலும் சரி, அதே மாதிரி அவர் ஒரு நல்ல ஸ்தானத்தில் நல்ல நிலையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கன்னியில் இருக்க கேதுவை உங்களுக்கு மீனத்திலிருந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்து பார்த்தாங்கன்னா இந்த கேது வந்து நல்ல பலன்களை செய்வார். அதுக்கு என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி வருவார். அவர் ஒன்பதாவது இடத்துல ஆட்சி பெற்று பார்க்குறாரு. ஆறாவது இடத்துல ஆட்சி போடக்கூடாது குரு இந்த லக்னத்துக்கு, ஒன்பதில் ஆட்சி பெற்று பார்க்கலாம். அதே மாதிரி பத்தாம் அதிபதியான செவ்வாய் கூட சேர்ந்து ப பார்க்கறதுனால இந்த கேதுக்கு ஒன்பது பத்து அதிபதிகளோட தொடர்பு கிடைக்கிறதுனால இந்த கேது வந்து நல்ல பலன்களை செய்வார். அதே மாதிரி இந்த குரு வந்து செவ்வாயை வந்து இங்கே புனிதப்படுத்துறதுனால இந்த செவ்வாய்க்கும் அந்த அளவுக்கு கொடிய பார்வை இருக்காததுனால இங்கே ஒன்பது பத்து அதிபதிகளோட பா தொடர்பு பெற்ற கேது வந்து கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்யும். இதுதான் நண்பர்களே கேது நல்லதை செய்யக்கூடிய ஒரு சில விதிகள். இதை தவிர்த்து நிறைய விதிகள் இருக்குது. இனி வரும் வீடியோக்களில் நம்ம கேது எந்த மாதிரி கிரகத்தோடு சேர்ந்தால் என்ன பலன் செய்கிறாரு, எந்த ஆதிபத்தியத்தில் எந்த லக்னத்தில் எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் எந்த கிரகத்தோடு இருந்தால் என்ன பலன் செய்கிறாரு எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். கேது எப்போது கெடுபலன்களை மிகுதியாக செய்கிறார் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி நண்பர்களே.